ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் காரணமாக கச்சா எண்ணெய் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் இந்தியாவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான போரால் இந்தியாவின் பணவீக்கம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் பொருளாதார நிபுணர் சோமு வள்ளியப்பன் குறிப்பிட்டார்.
ஈரானுக்கும் பாலஸ்டைன் மற்றும் இஸ்ரேலுக்கு மட்டுமா இருந்த போர் இப்போது ஒரு மிகப்பெரிய வல்லரசு இறங்கிடுச்சு. இனி ரஷ்யா, சீனா, துருக்கி இது போன்ற பல நாடுகள் என்ன செய்ய போகுது, அரபு தேசங்கள் என்ன செய்ய போகுது, மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஏற்கனவே பத்து டாலர் கச்சா எண்ணெய் விலை அதிகரித்திருக்கிறது. இன்னும் போர் உக்கிரமானால் இன்னும் பல நாடுகளும் இதில் சேர்ந்து கொண்டு அதிகமாகிடும். இப்பொழுதே இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எல்லா கடைகளையும் மூட சொல்லிட்டாங்க, எல்லாவற்றையும் நிறுத்தி விட்டார்கள், எல்லா ஏர்போர்ட்டையும் நிறுத்திட்டாங்க. உணவு தவிர ஒரு அச்சமான ஒரு நிலைமையை தான் இப்போது தெரிவிக்கிறது. இன்னும் முடிவாக நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டு பக்கமும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு பிறகு போர் குறைந்து விட வாய்ப்பும் இருக்குது, இதுக்கப்புறம் அதிகரிக்கிற வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அதிகரிக்கிற வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் காரணமாக கச்சா எண்ணெய் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் இந்தியாவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான போரால் இந்தியாவின் பணவீக்கம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் பொருளாதார நிபுணர் சோமு வள்ளியப்பன் குறிப்பிட்டார்.
ஈரானுக்கும் பாலஸ்டைன் மற்றும் இஸ்ரேலுக்கு மட்டுமா இருந்த போர் இப்போது ஒரு மிகப்பெரிய வல்லரசு இறங்கிடுச்சு. இனி ரஷ்யா, சீனா, துருக்கி இது போன்ற பல நாடுகள் என்ன செய்ய போகுது, அரபு தேசங்கள் என்ன செய்ய போகுது, மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஏற்கனவே பத்து டாலர் கச்சா எண்ணெய் விலை அதிகரித்திருக்கிறது. இன்னும் போர் உக்கிரமானால் இன்னும் பல நாடுகளும் இதில் சேர்ந்து கொண்டு அதிகமாகிடும். இப்பொழுதே இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எல்லா கடைகளையும் மூட சொல்லிட்டாங்க, எல்லாவற்றையும் நிறுத்தி விட்டார்கள், எல்லா ஏர்போர்ட்டையும் நிறுத்திட்டாங்க. உணவு தவிர ஒரு அச்சமான ஒரு நிலைமையை தான் இப்போது தெரிவிக்கிறது. இன்னும் முடிவாக நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டு பக்கமும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு பிறகு போர் குறைந்து விட வாய்ப்பும் இருக்குது, இதுக்கப்புறம் அதிகரிக்கிற வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அதிகரிக்கிற வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.